வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ அண்மையில் கமிஷனர் மாற்றப்பட்டிருக்காரு. இதுக்கும் armstrong கொலைக்கும் கொலை பின்னணிக்கும் தொடர்பு இருக்கா சார்?
இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை பற்றி உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன்.
Okay sir. இப்போது மாற்றப்பட்ட கமிஷனர் வந்துட்டு அவரோட அதிரடி நடவடிக்கை தொடரும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி போலீஸ் வந்து தன்னோட கடமையை உணர்ந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு சார். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவரோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
எப்பொழுதுமே ஒவ்வொரு கமிஷனர் மாறும் பொழுதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவேன் அப்படிம்பாங்க. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறது தான் போலீஸோட வேலை. அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதுங்களா? இப்போ இவர் என்ன சொல்றாரு, ரவுடிகளை கட்டுப்படுத்துவதே என்னுடைய வேலை, முதல் வேலை. இதெல்லாம் வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா குழந்தைத்தனமா இருக்குது. இது ரவுடிகளை கட்டுப்படுத்தணுங்க போலீஸோட வேலை. போலீஸோட வேற வேலை என்ன? அவர் நீ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா? இப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து நான் வந்து ரவுடிகளை கட்டுப்படுத்துவேன் அப்படின்னா பரவாயில்ல. ரவுடிகளை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த சமுதாயத்தை பாதுகாக்கவும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும் நிலைநிறுத்தவும் தான் போலீஸ் ஆஃபீஸர். இதை வந்து நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து எந்த கமிஷனர் வந்தாலும் இந்த தொலைக்காட்சி எடுக்கிறானுங்க பாருங்க, எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு பேர் கூட்டுருவான், பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு மைக்கு நீட்டுருவான். இவர் உடனே பேட்டி கொடுப்பார். இதெல்லாம் முதல்ல தேவையில்லாத ஒண்ணு. வந்தீங்களா உங்க வேலையை எப்படி பாருங்க, பேட்டி கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. பேட்டி எப்படி கொடுக்குறீங்க? என்ன சொல்றாரு அவரு? அதாவது அதிகாரிகள் வந்து சரியான முறையில, அதாவது தன்னுடைய பணியை வந்து கரெக்டான பொறுப்பை உணர்ந்து செஞ்சாங்கன்னா தவறுகள் எதுவும் நடக்காது அப்படிங்கிறாரு. அப்ப இது வரைக்கும் இருந்த கமிஷனர் பொறுப்பு இல்லாம இருந்துட்டாங்களா? அப்ப இவர் வந்து பொறுப்போட வேலை செய்ய போறாரா? அப்ப இது வரைக்கும் இந்த நாட்டுல ரவுடிகள் எல்லாமே அராஜகம் இருந்திருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாரு. அப்ப இவரு சொல்லுங்க, எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, ஒவ்வொரு கமிஷனரும் அடிப்படையே தெரியாம இருக்காங்க. போலீஸோட டியூட்டி என்ன, போலீஸோட வேலை என்ன, பொதுமக்களுக்கு அரணா இருக்கணும், பொதுமக்களை காப்பாற்றணும், சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்தணும், இதான் உங்களுடைய வேலை. இதை நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பெருமைக்கு சொல்லிட்டு இதே ரத்தோர் கூட தான் சொன்னாரு, அது முன்னாடி திரிபாதி சொன்னாரு, வர கமிஷனர்ல ஏதாவது ஒன்று சொல்றது சொல், இது போலீஸோட வேலைங்க. இதை இந்த மாதிரியான பப்ளிசிட்டி பண்ணவே கூடாதுங்க. வந்தாங்கன்னா அவங்களுடைய வேலையை பார்க்க வேண்டியதுதான். பார்க்க தானே போறோம். இந்த அருண் என்ன பண்ண போறாருன்னு. ஏங்க நாங்க எவ்வளவு கமிஷனரை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறோம், எத்தனை டிஜிபியை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம், எவ்வளவு வரும்போது எவ்வளவு வேகமா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க எப்படி கூறி குனிவி குறுகி இப்படி போயிடுவாங்க கடைசியில. இந்த ரத்தோர் ஒரு வருஷம் தான் ஆச்சு இவர் வந்து டிரான்ஸ்ஃபர். இப்ப அருண் எவ்வளவு நாள் இருக்க போறாரு பாருங்க.
சரிங்க சரி.
இதே ரத்தோருக்கு வந்த நிலம் தான் இதே அருணுக்கு வரும். புரியுதுங்க? அரசியல்வாதிகளுக்கு கான்ஸ்டபிளும் ஒண்ணுதான், டிஜிபியும் ஒண்ணுதான்.
புரியுதுங்களா? அவங்க இவங்களெல்லாம் வந்து பிரச்சனையா அவங்க தலைமையில தூக்கி போட்டு தூக்கி அடிச்சிடுவாங்க, வேற ஆளை உட்கார வச்சிருவாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, உன்னுடைய வேலையை அதிகாரிகள் தன்னுடைய வேலையை பொறுப்பாக கரெக்டா பண்ணீங்களா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ம்.
மக்கள் நிம்மதியா இருப்பாங்க.
ம்.
அரசியல்வாதி தலையீடு இருக்காது. அரசியல்வாதி தலையீடு இருந்தா நீ ஏன் பயப்படுற? எதுக்கு பயப்படுறீங்க நீங்க?
ம்.
மக்கள் தொண்டை, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
ஓகே சார். குறிப்பாக இவர் பதவி புதுசாக பதவியேற்றிருக்க கமிஷனர் சொல்கிறாரு, சென்னையில் புள்ளி விவரப்படி பார்த்தா முன் முன்ன கம்பேர் பண்ணுறதை விட இப்போ குற்றங்கள் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா இல்லை உண்மைதானா சார்?
இதை சொன்னாலுமே போலீஸ் ஃபெயிலியர் அர்த்தம், அரசாங்கத்தை குற்றம் சாட்டுறதா அர்த்தம்.
ம். ம்.
அப்ப குற்றங்கள் நடந்துதான் இருக்கு. அப்ப ஒத்துக்கிறாரு, அப்ப அட்மிட் பண்ணிக்கிறாரு, அப்ப ரிசைன் பண்ணிட்டு போயிடு.
ம். ம். ம்.
அதுக்காக தான் நீங்க வரீங்க. உங்களுக்கு எத்தனை லட்சம் சம்பளம், மக்களுடைய வரி பணத்தை வாங்குறீங்க.
ம்.
இப்ப நீங்க வந்து உட்காருறீங்க, வரும்போது இந்த மாதிரி பதில் சொல்றீங்க.
ம். ம். ம்.
குற்றங்கள் வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் தான் இருக்கு, அதிகமான ஒண்ணு இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
அதுவே தப்புங்க, அதுவே தப்பு.
ம். ம்.
அப்ப நீங்க ரிசைன் பண்ணிட்டு போயிடணும்.
ம்.
அப்ப நீங்க அரசாங்கத்தை காட்டி கொடுக்குறீங்க. அப்போ மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்துறீங்க. அதானே உண்மை.
ம். சார், இப்போ அதே மாதிரி இப்போ armstrong கொலை வழக்கில் வந்துட்டு சரண்டரான குற்றவாளிகள் வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான கட்சி தலைவர்கள்லாம் பேசியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க உண்மையான குற்றவாளிகளா இல்லையா?
இல்லைங்க, நான் பல முறை சொல்கிறது எப்படின்னா, பணம் கொடுத்து இந்த மாதிரியான சம்பவங்கள் செய்வங்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்துருவாங்க, வேறு ஆளு போய் சரண்டர் ஆவாங்க.
ம்.
இது நடைமுறை நடைமுறையாக காலங்காலமாக நடக்குது.
ம். ம்.
ஸோ நான் இப்போ வந்து அண்ணா நகரில் சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு டவுட் ஆகிப்போச்சு.
ம்.
உடனே சரண்டர் ஆகுறாங்கன்னா அப்போ ஏதோ சம்திங் ராங், இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற மட்டும் டவுட் எனக்கு வந்துச்சு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பர் ஹைகோர்ட் அட்வொகேட், அவர்கிட்ட நான் கேட்கும்போது நைட்டு கேட்குறேன்.
ம்.
எப்போ கேட்குறேன்னா நேற்று நைட்டு கேட்குறேன்.
ம்.
அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய பாடி போயின்னு இருக்கு, ரெட் ஹில்ஸில் தாண்டி போயின்னு இருக்கு.
ம்.
ஒரு ஏழரை எட்டு மணிக்கு மழை, அந்த மழையோடு போயின்னு இருக்காங்க. அப்போ அவர்கிட்ட நான் கேட்குறேன், எப்படிங்கண்ணே சார் இது வந்து அந்த சிசி கேமராவில் வந்தவங்க யாருமே இதில் கிடையாது சார் அப்படிங்கிறார்.
ம். ம். சிசிடிவியில் இருக்க கேமராவில் இருக்க யாருமே.
சிசி கேமராவில் ஓடிய நபர்கள் இங்கே அரெஸ்ட் ஆனது யாருமே கிடையாதுங்க அப்படிங்கிறார்.
ம். ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஓ.
ஃபால்ஸ் அக்யூஸ்டை பண்ணியிருக்கிறீங்க, அதான் உண்மை.
ஓகே. ம்.
இது தெளிவாக தெரியுது, இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம். ம்.
அது அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகர காவல்துறையில் ஆன்டி கேங்ஸ்டர் யூனிட்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதாவது ரவுடிகளை கண்காணிப்பதற்கும் ரவுடிகளை கைது பண்ணுவதற்கும் ஒரு தனி டிசி, தனி ஏசி, சிட்டி ஃபுல்லாக.
ம். ம்.
அதாவது ஜாயின்ட் கமிஷனர், அடிஷனல் கமிஷனர்லாம் இருந்தாலும் இது ஒரு தனி குரூப்பு. இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா போதும், எப்பேற்பட்டுன்னு தட்டி தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து சென்னை காவல்துறையில் இருக்குது. இது யாருக்கு தெரியும்?
ம்.
ரொம்ப பேருக்கு தெரியுமா? இந்த குரூப்பு இவங்களோட வேலையே சென்னையில் எத்தனை ரவுடி இருக்கிறான், என்னென்ன ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கான், என்னென்ன யார் யாரெல்லாம் எப்படி மூவ்மெண்ட்ல இருக்கான்றது நூக்கன் காரணம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்க மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி I S போலீஸும் தகவல் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து ரவுடிகள் ஸ்கெட்ச் போட போறாங்க, தகவல் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
தகவல் கொடுத்தோம், அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அப்ப என்ன அர்த்தம்?
ம். சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவரோட ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்துட்டு இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்குன்ற மாதிரி நியூஸ் வந்தும் அப்போது இதை இதை பற்றி நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் பின்புலம், அவரோட கொலைக்கு பின்னாடி அரசியல் பின்புலம் எதுவும் இருக்கா சார்?
அரசியல் பின்புலம் இருக்குன்னு கூட சொல்லலாம் இதில்.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது, எல்லாம் போயிருக்கு, அதிகாரிகள் வந்து இதை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை முதல்வர் வரைக்கும் இந்த தகவல் போய் முதல்வர் நிறுத்தியிருக்காரா அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியல.
ம். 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 ம்.
புரியுங்களா? ஏன்னா கீழ் மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் கரெக்டாக தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேல்மட்ட அதிகாரிகள் இது நடவடிக்கை எடுக்கலை.
ம். ம்.
அப்போ இது சிஎம் நாலேஜுக்கு போச்சா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ம்.
இது அதிகார லெவலோடவே நடந்திருக்கு.
ம்.
ஸோ இந்த அதிகாரிகள் இவங்களுக்கும், அதாவது நம்ம ஆம்ஸ்ட்ராங்க்கு கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த பின்புலத்தில் இருக்கிற மிகப்பெரிய தலைகளுக்கும் இவங்களுக்கும் லிங்க் இருக்கலாம்.
ம்.
அதன் அடிப்படையில் நம்ம முதல்வருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு சந்தீப் ராய் ரத்தோரை மாற்றிருக்கலாம்.
ஓகே, இது பிரச்சனைக்கு அப்புறம்.
ஆமாம்.
ஓகே சார், இப்போது armstrong வந்துட்டு இண்டிவிஜுவலாக துப்பாக்கிலாம் அவர் கையாண்டுட்டு இருந்தார் அப்படிலாம் சொல்லப்படுது. இப்போ அவர் கீழே துப்பாக்கி இருக்கிற பட்சத்தில் இருக்குதா? அப்படி யூஸ் பண்ண முடியுமா சார்? இப்போ ஒரு சட்ட விதிகள்லாம் இருக்கா இப்போ?
இல்லை சார், இப்போ நீங்கள் நீங்களே கூட துப்பாக்கி லைசன்ஸ் கேட்கலாம்.
ம்.
நீங்கள் ஒரு பொது வெளியில் இருக்கிறீங்க, இப்போ நானும் கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம்.
ம். ம்.
அச்சுறுத்தல் இருக்குது, இது இருக்குன்னு எல்லாரும் போய் கேட்டுற முடியாது.
ம். ம்.
அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது, அதுக்குன்னு ஒரு நாம்ஸ் இருக்குது.
ம்.
இவர் வந்து armstrong வந்து ஒரு தேசிய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்.
கட்சி. ம்.
ம் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், இல்லை இவர் பிஸ்டலும் கேட்கலாம். இவர் பிஸ்டல் லைசன்ஸ் வாங்கியிருக்காரு, பிஸ்டலும் வாங்கியிருக்காரு, வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
தேர்தல் நன்னடத்தை காரணத்தினால எல்லா துப்பாக்கியும் லோக்கல் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைக்கணும்.
ம்.
இதுதான் ரூல்ஸு. ஒப்படைச்சிட்ட பிறகு தேர்தல் விதிகள் முடிஞ்சிட்ட பிறகு அதை ஆட்டோமேட்டிக்காக போய் வாங்கிக்கலாம்.
ம்.
அப்படி போய் நம்ம armstrong போய் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை கேட்கும் போது துப்பாக்கி அவரிடத்தில் ஒப்படைக்கவில்லை அப்படின்னு ஒரு தகவல் வருது.
ம்.
ஏன் ஒப்படைக்கல? அங்கே என்ன பிரச்சனை?
ம்.
லைசன்ஸ் இருக்க போய் தானே உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறாரு, நீங்களும் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க.
ம்.
வாங்கும் போது எப்படி நீங்க வாங்குறீங்களோ அதே மாதிரி திருப்பி கொடுக்கணும்ல, ஏன் ஒப்படைக்கல?
ம்.
அப்போ ஒப்படைச்சிருந்தா armstrong வந்து அதுக்கு சீரியஸா எடுத்துக்கலையா என்னன்னு தெரியல.
ம். ம்.
அப்படி ஒப்படைச்சிருந்தா அந்த துப்பாக்கி எடுத்திருந்தா போதுமே, இவரே போட்டிருப்பாரு, டப் டப்னு போட்டிருப்பாரு.
ஆமாம், இன்னைக்கு ஸோ அப்போ இதுக்கு இந்த துப்பாக்கி அவருக்கு கொடுக்காததுக்கும் குறிப்பிட்ட இந்த நாளில் அவர் கொலை செய்யப்பட்டதுக்கும் இப்போ வந்து ஆற்காடு சுரேஷ் அந்த டீம் தான் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வருது. இது யார் சார் இவரோட கொலை பண்ணியிருப்பா? இந்த கொலை பின்னணியில் யார் இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் அடிப்படையில் யார் இருக்கிறாங்க? எதனால் இந்த கொலை நடந்த நடந்தது?
இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா அவருக்கு பல எதிரிகள் இருக்கலாம், பல பேர் இருக்கலாம்.
ம்.
ஆனால் எல்லாருக்கும் தெரியாத சில எதிரிகள் இருப்பான். அவன் சைலண்டாக இருப்பான், அவன் தான் அந்த வேலையை பண்ணியிருப்பான். ஆனால் உங்கள் பேரில் பழி வந்துடும்.
ம். ஓகே. ஆ.
புரியுதுங்களா? அந்த மாதிரி நடந்து தான் இது. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரு நிறுவனத்துக்கு நம்ம ஏன் பேரையே சொல்கிறேன், ஆருத்ரா நிறுவனத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏகப்பட்டது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் பிரச்சனை வந்திருக்கு. பிரச்சனை வந்தவுடனே அந்த நிறுவனம் ஆம்ஸ்ட்ராங்கை கூப்பிட்டு ஒரு தொகையை கொடுக்குது, நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நீ என்கிட்ட தொகைலாம் கொடுக்க வேண்டாம், என்கிட்ட பணம் இருக்குது, என்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணு, அவங்க டெபாசிட் பண்ணியிருக்காங்களே அந்த பணத்தை அவங்க கிட்ட கொடு, என்கிட்ட கொடுக்காத, என்ன வாய அடிக்கலாம்னு பார்க்காத, நீ கொடு.
ம். ம். ம்.
அதில் தான் பிரச்சனை இருக்கு.
சரிங்க சார்.
இந்த நிறுவனத்துக்கு பின்புலத்தில் யாருக்கான சவுகார்பட்ட சேட்டுங்க இருக்கிறாங்க, மார்வாடிங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
மார்வாடிகளுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பிரச்சனை இருக்கு. ஏன் பிரச்சனை இருக்குன்னா, ஏற்கனவே மூர்த்தி, நம்ம பூவை மூர்த்தி உங்களுக்கு வந்து தெரியும், அவரு கூட தான் இருந்தவர் நம்ம armstrong
ம். ஜ ஆ ஜ ஆ அவர்கிட்ட தான் அரசியல் இருந்து.
இருந்தவர். அந்த நேரத்திலேயே வந்து மார்வாடி பசங்களை அவங்க ஒடுக்கி வச்சிருந்தாங்க. மார்வாடி பசங்க அப்போ பாம்பேல இருந்து டான்கள் கூட்டு வச்சிருந்தாங்க சவுகார்பேட்டையில.
ம். ம்.
அந்த டானுங்களை போய் மூர்த்தி கையை காலை உடைச்சார் உள்ள பூந்து.
ம்.
எந்த தைரியம் இருந்தா எங்க தமிழ்நாட்டில் நீ வந்து நார்த் இந்தியன் உட்கார வச்சு ரவுடிசம் பண்ணி இங்க இருக்க அடக்க வேண்டி அனுப்பி விடுறா அப்படின்னு சொல்லி மிரட்டி அடிச்சு விட்டா. அதுல இருந்தே ஆம்ஸ்ட்ராங்குக்கும் மார்வாடிங்களுக்கும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற தகவல் நமக்கு ஊர்ஜிதமா வருது.
ம். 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 ம்.
அப்படிங்கிற போது இந்த இதனுடைய கொலைக்கு பின்னணி கண்டிப்பா அவங்க இருக்கலாம்.
ம்.
ஏன்னா சந்தீப் ராய் ரத்தோர் கமிஷனருக்கு தெரியாம எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை கண்டிப்பா.
ம்.
அதனால தான் இதனுடைய உண்மை நிலை தெரிஞ்சுதான் முதல்வர் அவர்கள் சந்தீப் ராய் ரத்தோரை இம்மீடியட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கார்.
ம். ம்.
எப்பவுமே போலீஸ் வந்து உட்காந்து இப்படி அப்படியே மை போட்டுலாம் பார்க்க முடியாது, அறிவியல் பூர்வமாக இன்வெஸ்டிகேட் பண்ண தான் செய்ய முடியும்.
ம். ம்.
அப்போ அதில் என்னன்னா இன்ஃபார்மர் வச்சிருப்பாங்க போலீஸ்.
ம்.
இப்போ என்ன மாதிரி ஆட்கள் கிட்டலாம் போலீஸ் பேசுவாங்க, சில முக்கியமான ஆஃபீஸர் என்கிட்ட கேட்பாங்க, என்ன ரிஷி இப்படி இருக்கு சார், இது இப்படி தான் இப்படி தான் சொல்லுவோம்.
ம். ம். ம்.
தகவல் தகவல் அடிப்படையில் அவங்க விசாரணை பண்ணுவாங்க, கன்ஃபார்ம் ஆச்சு அப்படி கூட கூட்டுருவாங்க.
ம். ஓகே.
ஸோ இப்படி இன்ஃபார்மர் இல்லைன்னா போலீஸ் இயங்காது, புரியுதுங்களா?
ஓகே.
இயங்காது. இதனுடைய அதனுடைய அடிப்படையில் தான் எனக்கு வந்த தகவலை இப்போ நான் சொல்றேன்.
ம். ஓகே.
இதை வச்சு போலீஸ் வந்து புத்திசாலித்தனமா இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத புலன் விசாரணை பண்ணி இதை இதை உடனடியாக நீங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தணும்.
ம். Okay sir. So இதன் அடிப்படையில் தான் கமிஷனர் கூட மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், அது ஒரு அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
Okay sir. இன்றைக்கி நிகழ்ச்சியில் நிறைய தகவல்கள் அரசியல் சார்ந்தும் சமூக பிரச்சனைகள் சார்ந்தும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.